Welcome to Guruvinayaka channel. இன்று நாம் பார்க்க போவது 10ஆம் வகுப்பு குடிமையியல் இந்திய அரசியல் அமைப்பு பற்றி பார்க்கலாம் வாங்க. அதில் மிக முக்கியமான டாபிக் அடிப்படை உரிமைகள் பற்றி பார்க்கலாம். நம்முடைய அடிப்படை உரிமைகள் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் பகுதி 3 12லிருந்து 35 வரை உள்ள சட்டப்பிரிவுகளில் உள்ளது. இது அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் அரசியல் அமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பின் பகுதி 3 இந்தியாவின் மகாசாசனம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த உரிமைகள் பொதுவானது. ஆனால் சில அடிப்படை உரிமைகள் இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே உரிமையானது. அடிப்படை உரிமைகள் முதன்மையானது சமத்துவ உரிமை. அது பார்த்திங்கன்னா பிரிவு 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம். பிரிவு 15 மதம், இனம், ஜாதி, பாலினம் மற்றும் பிறப்பிடம் அவற்றின் அடிப்படையில் பாகுபடுத்துவதை தடை செய்தல். பிரிவு 16 பொது வேலைவாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல். பிரிவு 17 தீண்டாமையை ஒழித்தல். பிரிவு 18 இராணுவ மற்றும் கல்விசார் பட்டங்களை தவிர மற்ற பட்டங்களை நீக்குதல். சமத்துவ உரிமையில் பிரிவு 14 முதல் 18 வரை உள்ளது. இரண்டாவது முக்கியமான உரிமை சுதந்திர உரிமை. பிரிவு 19 பேச்சுரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமை, அமைதியான முறையில் கூட்டம் கூடுவதற்கு உரிமை, சங்கங்கள் அமைப்புகள் தொடங்க உரிமை, இந்திய நாட்டிற்குள் விரும்பிய இடத்தில் வசிக்கும் மற்றும் தொழில் செய்யும் உரிமை. பிரிவு 20 குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கான உரிமை மற்றும் தண்டனைகளிலிருந்து பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு 21 வாழ்க்கை மற்றும் தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு பாதுகாப்பு பெறும் உரிமை. பிரிவு 21A தொடக்கக்கல்வி பெறும் உரிமை. பிரிவு 22 சில வழக்குகளில் கைது செய்து தடுப்பு காவலில் வைப்பதற்கு எதிரான பாதுகாப்பு உரிமை. இது சுதந்திர உரிமை பிரிவு 19, 20, 21, 21A, 22. அடுத்து முக்கியமானது சுரண்டலுக்கு எதிரான உரிமை. இது பிரிவு 23, 24, 23 கட்டாய வேலை, கொத்தடிமை மற்றும் மனிதத்தன்மையற்ற வியாபாரத்தை தடுத்தல். பிரிவு 24 ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர்களை வேலை வைக்கிறது, தடுக்கிறது. இது முக்கியமான பிரிவு. அடுத்த முக்கியமானது சமய சார்பு உரிமை. பிரிவு 25 எந்த ஒரு சமயத்தினை ஏற்கவும் பின்பற்றவும் பரப்பவும் உரிமை உள்ளது. பிரிவு 26 சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. பிரிவு 27 எந்த ஒரு மதத்தையும் பரப்புவதற்காக வரி செலுத்துவதற்கான சுதந்திரம். பிரிவு 28 மதம் சார்ந்த கல்வி நிறுவனங்களில் நடைபெறும் வழிபாடு மற்றும் அறிவுரை நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருக்க உரிமை. அடுத்து முக்கியமானது கல்வி கலாச்சார உரிமை. பிரிவு 29 சிறுபான்மையினரின் எழுத்து, மொழி மற்றும் கலாச்சார பாதுகாப்பு. பிரிவு 30 சிறுபான்மையினரின் கல்வி நிறுவனங்களை நிர்வகிக்கும் உரிமை. தொடர்ந்து என் சேனல் பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க அடுத்த உரிமை பார்க்கலாம்.
கடைசி ஆறாவது உரிமை அரசியல் அமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை. தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும் போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறலாம். அடுத்த முக்கியமான பண்ணு பார்த்தீங்கன்னா, 1978ஆம் ஆண்டு 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தப்படி அடிப்படை உரிமைகள் பட்டியலிலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டது. இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 12 பிரிவு 300 ஏயின் கீழ் ஒரு சட்ட உரிமையாக வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து என் சேனல் பாருங்கள். இல்லை முக்கியமான ஆறு அடிப்படை உரிமைகள் பற்றி கொடுத்துருக்குறேன். என் சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், ஆல் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.